ஒளிப்பதிவாளருடைய வேலைப்பாடுகள்லாம் ரொம்ப அருமையா இருக்குது. அந்த காட்டையும் மலைகளையும் அந்த ஒவ்வொரு காட்சிகளையும் பார்க்கும்போது நம்ம நே மலைவாழ் மக்களுடையே வாழ்ந்தது மாதிரியான ஒரு சூழ்நிலைலாம் இந்த ஒளிப்பதிவாளர் வந்து அருமையா பண்ணியிருந்தாரு. அந்த ட்ரான் ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியான அந்த ஷார்ட்ஸ், அது எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ஷார்ட்ஸு. இதெல்லாம் வந்து அந்த bird view shots, helicopter view shots எல்லாம் நம்ம பார்த்து வியந்த ஒரு காலம் போய் இப்போ இந்த மாதிரியான காட்சிகள்லாம் பார்க்கும்போது ஒரு ஏதோ ஒரு மேல் உலகத்துல இருந்துட்டு இன்னொரு கிரகத்துல இருந்துட்டு இந்த பூமியை பார்க்கறது மாதிரியான காட்சிகள்லாம் ஒளிப்பதிவாளர் அருமையா படம் பிடிச்சு காட்டியிருந்தாரு. ஆஹ் ஒளிப்பதிவாளருடைய பணியும் இயற்பாளர் அவருடைய பணியும் இந்த நடிகர்கள் நடிகைகள் வந்து ஒவ்வொருத்தரும் போட்டி போட்டு நடி வெகுவா நம்ம பாராட்டித்தான் ஆகணும். கதைக்களம் வந்து ஒரு மலை பிரதேசம், மலைவாழ் மக்களுடைய கதை அப்படின்னு இருந்தாலும் அதில் நடித்திருக்கக்கூடிய நடிகைகள்லாம் வந்து ரொம்ப அற்புதமா நடிச்சிருந்தாங்க. தினேஷ் ஒரு பக்கம் போட்டி போட்டு நடிச்சா, இந்த பக்கம் வந்து கலையரசன் ஒரு பக்கம் போட்டி போட்டு நடிக்கிறார். அந்த கதாநாயகியெல்லாம் அப்படியே அமைதியான ஒரு புரட்சி பண்றா. ஆஹ் வந்து எனக்கு பேரு சரியா அது நினைவுக்கு வரல. ஆனால் அந்த கதாநாயகனுடைய முகபாவனைகள், எக்ஸ்பிரஷன், அவருடைய கோஆபரேஷன்ஸ், அந்த சக நடிகர் கூட சேர்ந்து இருக்கும்போது அந்த அதெல்லாம் ரொம்ப யதார்த்தம். அதெல்லாம் நம்ம ரசிக்காம இருக்க முடியாது. அது ரசிச்சுட்டு வெளியே சொல்லாமலும் நம்மளால இருக்க முடியாது. அந்த அளவுல வந்துட்டு தண்டகாரண்யம் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு படம். அதுல அந்த அமிதாப் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நடிகர், அவர் அவர் தான் சபீர்னு நினைக்கிறேன். அவருடைய நடிப்பெல்லாம் ரொம்ப பிரமாதம். அவரெல்லாம் வந்துட்டு நீங்க வந்து அவர் எந்த இடத்துல பயிற்சி பெற்று வந்தாருன்னு தெரியல. ஒரு உண்மையிலேயே வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு தனிச்சிறப்பு மிக்க ஒரு நடிகர் அந்த அந்த அமிதாப்ங்கிற கேரக்டர்ல வரக்கூடிய அந்த கலைஞர், அந்த நடிகர். ஏன்னா நம்ம வந்து மற்ற விஷயங்களை பேசிட்டு இந்த விஷயத்தை வந்து நம்ம குறைச்சிட்டோமோ அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இரண்டாவது எபிசோடா நான் இந்த தண்டகாரண்யத்தை பத்தி சொல்றேன். இது வந்து ஊடகவியலாளர்களை மகிழ்ச்சி படுத்தியிருந்தாலும், ஊடகவியலாளர்களுக்கு ஒரு நல்ல இதை விமர்சனம் செய்வதற்குண்டான தீனியாக இருந்தாலும் அது மக்களை போய் கண்டிப்பாக சேரும். அதற்கு வந்து ஊடக தொடர்பாளருடைய பணி வந்து அவசியமாக இருக்குது. அதனால வந்து இனி வரும் காலங்கள்ல இந்த ஊடக தொடர்பாளர்கள் வந்து ஊடகவியலாளர்கள் வந்து மதித்து அவர்களுக்கு வந்து சிறப்பு செய்து அவர்களை வந்து கண்ணியப்படுத்தும் போதுதான் இந்த திரை உலகமும் திரை நிறுவனங்களும் செல்வ செழிப்பாகவும் ஒரு வளர்ச்சி அடைந்த ஒரு எதிர்காலம் இருக்கும் அப்படிங்கிறதையும் நாம சொல்றோம். பத்திரிகையாளரோட வந்து வைத்தறிச்சலும் பத்திரிகையாளருடைய கோபதாபமும் அது எங்க வந்து நிற்கும் அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து மிக மிக பெரும் பொருட்செலவில் எடுத்த அந்த ப்ராஜெக்ட் எங்கக்கூடிய அந்த நிறுவனத்துடைய படைப்புகள் வந்து பாதிக்கப்பட்டுடும். அதனால வந்து குளிர்விக்க வேண்டியது வந்து ஏசி தேட்டர்ல இல்லை, குளிர்விக்க வேண்டியது வந்து ஊடகவியலாளர்களை அப்படிங்கிறதும் இந்த இடத்துல நாம வந்து பதிய வைத்தே ஆக வேண்டியிருக்கிறது. ஆகவே சிறந்த ஊடக தொடர்பாளர்களை வந்து நீங்க வந்து அவங்களுக்கு வந்து நேர்முக தேர்வு செய்து அவர்களை வந்து இதற்கு இந்த இந்த பல கோடி ரூபாய் போட்டு முதலீடு செய்து எடுக்கக்கூடிய படத்திற்கு இவர்கள் சரியான ஊடக தொடர்பாளர்கள் தானா இவர்கள் என்று நீங்க வந்து அறிந்து அவர்களை வந்து நீங்க வந்து உங்கள் நிறுவனத்துல சேர்த்து அவருக்கு உண்டான அந்த வேலைகளை கொடுத்தா அதுவும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த இடத்துல பதிய வைக்கிறோம்.